Welcome to S J Varshini. இப்போ நம்ம ரெயின் லிலிஸ் கொஞ்சம் பூத்துருக்காங்கங்க. இப்போ இவங்க பாருங்கள், இவங்க யாருன்னா ஹார்ட் த்ரோப். நல்ல மெஜந்தா பிங்க்கு, வாடாமல்லி கலரு, மெஜந்தா பிங்க் எல்லாம் அப்படி தான் சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், அவ்வளோ இது பாருங்கள். இன்னும் கூட இவங்க இந்த இப்படி டச் பண்ண அவ்வளோ விரிஞ்சிருச்சு. கூட்டமாக பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குதுல்ல? இந்த வெயில் சமயத்துலேயும் நமக்கு இப்படி பூத்துருக்குறாங்க பாருங்கள். அதுவும் எவ்வளோ ஒட்டுக்காக பூத்துருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல? அப்படியே தாமரை குளத்துக்குள்ளார பூக்கள் பூத்துட்ருக்கிற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குல்ல? வாங்க, அடுத்தது பிங்க் வேலண்டைன். இவங்க கண்டினியூஸாக பூ வந்துகிட்டே இருக்குதுங்க. பிங்க் வேலண்டைன் நல்லா இவங்க சீட் கொடுக்க கொடுக்கறது. அடுத்தடுத்தடுத்து மொட்டுக்கள் நிறைய வந்துகிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ இதுலேயுமே மொட்டு நிறைய வந்துட்டுருக்குது பாருங்கள். பூத்துக்கிட்டே இருக்காங்க, கண்டினியூஸாக பூத்துட்ருக்காங்க. பாருங்கள் சீடு அப்படியே நம்ம என்ன பண்ணுறது, இதுலேயே போட்டுறதுங்க. இது விட்டுட்டோம்னா வேறு பக்கம் தெரிச்சு போயிடும். அதனால் நம்ம இதுலேயே பாட் போட்டு விட்டுடலாம், இதுலேயே போட்டுடலாம். இங்கே பாருங்கள், அடுத்தது சீடு நல்லா வயபிளாக இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், நல்லா வயபிளாக இருக்குது. அடுத்து இதுலேயே இருக்குது பாருங்கள். ஏன்னா அடுத்த மழை சீசன் வரும்போது அப்படியே இன்னும் நிறைய இது மல்டிப்ளை ஆகிக்குங்க. இந்த இடத்துலையுமே இதுலேயும் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், ஃபுல்லாக நல்லா இருக்குது. அப்படியே உங்களுக்கு அடுத்தடுத்து பூக்கள் வர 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 உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன். பாருங்க, பார்க்குறதுக்கு நேரில் அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. கேமராவோட சூப்பராக இருக்குது நேரில். இங்கே வாங்க, இங்கே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், அடுத்து இவங்க அப்புறம் இவங்க பாருங்கள், மல்டி பெட்டெல்லாம் வந்திருக்கிறாங்க. இவங்க வந்து சிங் டபுள் லேயர் உள்ளது. இது வந்து மல்டி. அடுத்தது இவங்க யாருன்னா சக்குரா ஸ்னோங்க. ஆனால் நல்லா பெரிய ப்ராடாக வருவாங்க, கொஞ்சம் சுருங்கி சுருங்கி இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள். ஆனால் இந்த சமயம் வர்றது பெரிய விஷயந்தான். இந்த இந்த அடுத்து பக்கத்தில் ஒரு மொட்டு ஃப்யூஸ் ஆகிற மாதிரி ஒரு மாதிரி இருக்குது. இதில் நல்லா இப்படி வந்துருக்குறாங்க. வேறு எதில் இருக்கிறத உங்களுக்கு பார்த்து நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க.
இப்போ நம்ம ரெயின் லில்லிஸில் அகெயின் மாலி பூத்துருக்காங்க. ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது நம்ம எடுக்க முடியாமல் போயிடுச்சுங்க, காஞ்சிட்டாங்க. இதை பாருங்கள், காஞ்சிருச்சு. சீடும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், சீடு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த ஒரு மொட்டு வர ஸ்டார்ட் ஆகுது. இங்கே பாருங்கள், மாலி வந்து டைனியாக இப்படி தான் இருப்பாங்க. இவங்க ஒரு டிசைன் கலெக்ஷனில் சேர்க்குறவங்க இது போலலாம் நம்ம ஒரே மாதிரியே இல்லாமல் இது போல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸை நம்ம இப்படி பண்ணலாமுங்க. ஒயிட் ஆல்ரெடி இருக்குது அப்படின்லாம் இல்லை, இந்த மாதிரி ஒரு இது நம்ம பண்ணும்போது நிறைய வெரைட்டிஸாக வச்சுருக்கலாம். அடுத்தது வாங்க பார்க்கலாம். இவங்க பாருங்கள், சக்குரா ஸ்னோ. நம்ம இன்னொரு ஒரு பக்கம் பார்த்தோம், ஃப்யூஸாக இருந்துச்சு. இப்போ இதில் பாருங்கள், நல்லா எவ்வளோ ப்ராடாக வருது பாருங்கள், அழகாக இருக்குது. நல்ல பேபி பிங்க்குங்க இவங்க, சூப்பராக இருக்குது. அடுத்தடுத்து மொட்டுக்கள் இருக்குது, நம்ம பார்க்கலாமுங்க. அடுத்து இவங்கெல்லாம் பாருங்கள், பூத்துக்கிட்டே இருக்கிறாங்க. சீடும் கொடுத்தாச்சு, இவங்களும் பார்த்துட்டோம். அடுத்தது இவங்க யாருன்னா நமக்கு ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். இவங்க தாங்க ஷட்ராக்குங்க. இவங்க வந்து நல்ல ஒரு ரெட்டிஷ் ஆரஞ்சு கலரில் இருப்பாங்கங்க. இங்கே பாருங்கள், அவங்க பெட்டல்ஸே பாருங்கள், அடுக்கடுக்காக மல்டி பெட்டலுங்க இவங்க. ஒவ்வொரு இதுக்கும் நீட்டாக அழகாக பூத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல கலரு. இந்த மழை ச வெயில் சமயத்தில் இப்படி வர்றது தான் ரொம்ப அதிசயமாக இருக்குங்க. பாருங்கள், ஆனால் நம்ம இதுக்கு வந்து எந்த ஒரு தனியாக ஒரு ஃபெர்டிலைசர் எதுவுமே கொடுக்கல. நம்ம மாட்டுச்சாண உரம் தான் நான் போட்டு வைக்கிறேன், வேறு ஒன்றுமே பண்ணலைங்க. இங்கே பாருங்கள், இதில் வந்து நிறைய பேபி பல்ஸாக வந்தது, பிரித்து எடுத்து வச்சுருந்தேன், அவ்வளோதான். இங்கே பாருங்கள், நல்லா அழகாக சூப்பராக இருக்குது. இன்னும் கூட கொஞ்சம் நல்லா டார்க்காக வருங்க. வெயில்னால கொஞ்சம் இந்த வெயில் சமயத்துலனால இது வந்து கொஞ்சம் கலர் கம்மியாக தெரியுது. நல்ல ஆரஞ்சு கலரில் இருக்குங்க, சௌ சூப்பராக இருக்கும் கலர். ஆனால் இந்த சமயத்தில் இந்த ஃபினிஷிங் இவ்வளோ அழகாக வந்திருக்குது, பெரிய விஷயம் தான். அப்புறம் அடுத்து இன்னொரு ஒரு மொட்டும் வந்திருக்குது. இவங்க ப்ளூம் ஆனதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ நான் நம்ம பார்த்துட்ருக்கிறது இவங்க வந்து ஸ்லீப்பிங் லேடிங்க. நல்ல பிங்க் கலருங்க. இங்கே பாருங்கள், நல்லா ப்ளூம் பண்ணி பார்க்கலாமா? நல்லாவே ப்ளூம் ஆயிட்டாங்க. இவங்க வந்து நல்லா கூட்டமாக வச்சு பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும் இந்த கலரு. இப்போ இந்த வெயில் சமயத்தில் நமக்கு பாருங்கள், ஒவ்வொன்றா பூத்துட்டே வர்றாங்க. இப்போ அடுத்தது பாருங்கள், இவங்களுமும் லீஃபே இல்லை, ஆனால் வந்துட்டுருக்காங்க பாருங்கள். நான் அடுத்தது வந்து பார்க்கலாம் வாங்க. இவங்க பாருங்கள், இவங்க வந்து ஃபஸ்ட்டு நாள் அன்னைக்கு பூத்தவங்க, அதுக்கு முன்னாடி பூத்தவங்க. இவங்கள வந்து நம்ம ஆல்ரெடி பா எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், அடுத்தடுத்து அடுத்து வந்துட்டுருக்கு. இன்றைக்கி இவங்க ப்ளூம் ஆயிருக்கிறாங்க. இவங்க மாலி ஒயிட் கலர், நல்ல ஃப்ராக்ரன்ஸ், நல்ல வாசனையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது இவங்க. இங்கே பாருங்கள், குட்டியாக அழகாக டைனியாக இருக்கிறாங்க. இன்னொருத்தவங்களும் இருக்காங்க, வாங்க பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் மொட்டுக்கள் வந்துட்டுருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? பாருங்கள், இதுபோல் ஒன்று ஒன்றா வந்துட்டுருக்குறாங்க, பார்க்கலாம். இவங்கெல்லாம் பார்த்தாச்சு.
அடுத்தது இங்கேயும் பாருங்கள், இவங்க மொட்டு வந்துட்டுருக்குது. அடுத்து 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 மொட்டு வந்துட்டுருக்குது. அடுத்து இவங்க தாங்க. இவங்க நம்ம எல்லாருக்கும் தெரியும், யங் லவ். நல்ல நல்ல ஒரு ரெட்டுங்க. ரெட்டில் ஒரு எல்லோ கலர். ஆனால் நல்ல ப்ராடாக பெரிய பூவாக இருப்பாங்கங்க. இவங்களும் அடுத்தடுத்து நல்லா பூத்துக்கிட்டே இருந்தாங்க. நம்ம கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வாங்கினாங்க இவங்கள. சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு கலெக்ஷன் இதுங்க. எல்லோ அண்டு ரெட்டு, நல்ல ரெட்டு, திக் ரெட்டுங்க இது. அடுத்து சில இதில் மொட்டுக்கள் வந்துட்டுருக்குது. இங்கே பாருங்கள், இவங்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். அடுத்தது கேண்டி ஃப்ளார்ஸ். இவங்க வந்து ஒரு வாடாமல்லி கலர் இருக்கு இல்லையா, அந்த கலரில் வருவாங்க. ஒயிட் கலரில் நடு நடுவில் அந்த லைன்ஸ் பாருங்கள். இப்போ அகைன் நான் வந்து திரும்ப இன்னொரு ஒரு மொட்டோடு வர்றாங்க. இங்கே பாருங்கள், ஒரே இதில் தான் அடுத்தடுத்து மொட்டு வருது. இங்கே பாருங்கள், இவங்க கேண்டி ஃப்ளார்ஸ். அதுக்கு அடுத்தது இந்த இவங்க இங்கே ஒரு மொட்டு வருது. இவங்க நம்ம பூக்கும்போது அப்படி பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இவங்களாம் கூட அடுத்தடுத்து மொட்டு வந்துகிட்டே இருக்கிறாங்க. தெரியுதுங்களா? அடுத்தது இங்கே இப்போ இவங்க பாருங்கள், இவங்க வந்து ஒரு சாண்டல் கலரில் நல்ல ரெட் ரெட்டிஷ் பிங்க்கு. இவங்க வந்து செக்ஸிங்க, இவங்களுடைய நேம். இப்போ வரைக்கும் நம்ம ரெயின் லில்லி கலெக்ஷன்ஸை கொஞ்சம் பார்த்துருப்போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இந்த சமயம் வெயில் சமயத்தில் இந்த ரெயின் லில்லிஸ் பூக்கிறது பெரிய இதுதான். மழை சமயத்தில் தான் பூத்துட்ருக்கோம். இவ்வளோ வெயிலில் நமக்கு நம்ம தோட்டத்தில் பூத்துட்ருக்கு. நான் ஒன் பை ஒன்னாக இப்போ ஃபஸ்ட்டு முன்ன லாஸ்ட்டு ஒரு வீடியோவில் இதே போல் நான் போட்டிருப்பேன். அதே போல் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக மக்களுக்காகவும் நான் வந்து இதை கேட்ச் பண்ணியிருக்கேங்க. நீங்களும் இந்த சமயத்தில் பார்த்து ரசிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.